ஓ, KTM நிறுவனத்திலிருந்து R15க்கு போட்டியா நீங்க வண்டி இறக்கலான்னு இருக்கீங்க, அப்ப நாங்க மட்டும் என்ன சொம்பைகளா அப்படின்னு சொல்லிட்டு Yamaha நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா KTM ஓட RC200க்கு போட்டியா ஒரு வண்டியை விட போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான பேட்டன் ரைட்ஸையும் வந்து Yamaha வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நிறையா வந்து இன்டர்நெட்ல வலம் வந்து கொண்டிருக்கிறது. வேற மாடல் ஒன்றும் கிடையாது, R2 அப்படின்ற வேரியன்ட். ஸோ ஒரு 200 cc இன்ஜின்ல VVA டெக்னாலஜியோட 150 cc இன்ஜின்ல VVA technology இருக்கிறதே சும்மா ஸ்பீடு பிச்சுக்கிட்டு போகுது. அந்த 7500 RPM reach பண்ணும்போது பா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? அதையே 200 cc இன்ஜின்ல சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து கொண்டு வர போறாங்க. R15க்கும் R3க்கும் நடுவில் R2 அப்படின்னு ஒரு வேரியன்ட். இந்த R2 அப்படின்ற சீரியஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா USD forks, dual channel ABS, quick shifter, slipper clutch, traction control, இப்படி டெக்னாலஜி எல்லாத்தையும் அள்ளி இறக்க போறாங்க. இந்த வண்டி எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லேட் 2026, அதாவது ஒரு நவம்பர் டிசம்பர் 2026 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபைனல் குவார்டர்ல தான் வந்து இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணுவாங்க.
அடிச்சு ஓட்டு. அம்மா.
அண்ட் இந்த வண்டியினுடைய எக்ஸ்பெக்டட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,20,000லேருந்து 2,30,000க்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது பேஸ் வேரியன்ட்.